அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அன்பர்களே. கடந்த வாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே நிறுத்திட்டு வந்தோம். இப்போ மறுபடியும் அங்கேயும் தான் கண்டினியூ பண்ண போகிறோம். எனக்கு வந்து அந்த மகாலிங்கம் அவன் வீட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு, ஆனால் டோர் நம்பர்லாம் எங்கே கொடுத்தாங்க, வடக்கு வீதியில் போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. உடனே யாரை கேட்குறதுன்னா ஒரே ஒரு ஆப்ஷன், அந்த வாசலில் கோலம் போட்டு அந்த பொண்ணு தான். முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணுக்கிட்ட போய் பேசினா நம்ம ஊர் விட்டு ஊர் மட்டும் வரல, வருஷம் விட்டு வருஷம் வந்திருக்கோம், என்ன பண்ணுவாங்களோன்னு தெரியல. ஆனால் வேற வழி கிடையாது. தைரியத்தை வழ வச்சுட்டு அவளை கிராஸ் பண்ணி போயிட்டேன். மறுபடியும் திரும்பி வந்து இங்கே மகாலிங்கம்னு, ஆமாம் இந்த ஆண் தான், நீங்கள்? ஆஹா, இந்த வீடு தானா? அது நாங்கள் வந்து மகாலிங்கத்தோட ஃப்ரெண்டு வரது முந்தின்ட்டான். இதுலலாம் அவன் பயங்கரமான ஆள். ஓ, நீங்கள் தானா? போன வாரமே வரதா சொன்னாலே அப்படின்னவோ டக்குன்னு என்னவோ தெரியல, ரொம்ப ஓவராக வைக்கப்பட்டு அப்பா அப்பா அப்படின்னு கத்திட்டு உள்ளே ஓடினான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சுட்டு இருக்கோம். நல்லா ஆஜானுபாகவா ஒரு மனுஷன் வர்றார். வாங்க வாங்க வாங்கோ, நீங்கள் தான் மாலியோட சிநேகிதாளா? வாங்க வாங்கோ, நீங்கள் போன வாரமே வருவேன்னு உங்களுக்காக எல்லாம் தயாராக காத்துட்டு இருந்தோம். ஆனால் என்னவோ தெரியல, ஒரு கடுதாசும் வரல, ஒரு தந்தியும் வரல. உள்ளே வாங்க உள்ளே வாங்க. அதோ அங்கே திண்ணையில் வந்து தண்ணி இருக்கு, கால் அலம்பிக்கோங்க. வரது என்னை அப்படியே பார்த்தான். டேய் குளிரு வாட்டுது, இதில் வேற பச்சை தண்ணியில் காலை கழுவணுமா? வேற வழி இல்லடா வருதோ கழுவிக்கோன்னு. அவன் ஷூவை அங்கேயே கைட்டி போட்டுட்டு காலை கழுவிண்டு உள்ளே வந்தான். நீங்கள் எதில் வந்தேள்? ஆ, வரது என்னை பார்த்தான். இதைத்தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன் உங்ககிட்ட, எங்கே வந்தோன்னும் தெரியல, எதில் வந்தோன்னும் தெரியல. கேட்குறாருல, பதில் சொல்லுடி அப்படின்னா. அது நாங்கள் ஆ நாங்கள் காரில் வந்தோம். கார்லையா? வாசலில் இருக்கா காரு? அது இல்லை, அது டிரைவர் வந்து அதை எடுத்துகிட்டு எங்கேயோ போயிருக்காரு, வந்துடுவார். அப்படியா, சரி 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 சரி, நீங்கள் போயிட்டு குளிச்சுட்டு வந்துருங்கோ, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீ என்னடா வந்தவொடனே குளிக்க சொல்கிறாரு, இங்கே வெந்நீர்லாம் இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்காத, முதல்ல பாத்ரூம் இருக்கான்னு பார்க்கலாம். இது எங்கே குளிக்கிறது? இப்படியே கொஞ்சம் தூரம் போனால் ஆத்தங்கரையில் அந்த டபீர் படித்துறை இருக்குது, அங்கே போய் குளிச்சுட்டு வந்துடலாம். என்னடா ஏகே நோ குபீர்னு போகிற மாதிரி டபீர்ன்றாரு இவரு, என்னடா பேர் இதெல்லாம்? நீ கும்பகோணத்துக்கு கூட்டியாந்துக்கிறியா இல்லை எங்கே கூட்டியாந்துக்கிற என்ன? டேய் இதெல்லாம் ஒன்றும் கேட்காத வா அப்படின்ட்டு நேராக ஆத்தங்கரைக்கு போனோம்.
ஏகே, இந்த குளிரில் என்னை இந்த தண்ணியில் இறங்கி குளிக்க சொல்கிறியா? டேய் முதல்ல சொல்கிறா, எனக்கு போதையில் இருக்கேனா இல்லை தெரிஞ்சிட்டானே தெரிலடா, எங்கடா கூட்டியாந்துக்கிற? இதை பாரு வருது, இது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு டாஸ்க்கு. நாம் time travel பண்ணி வந்திருக்கோம். டேய் நம்புற மாதிரி சொல்லுடா, டைம் ட்ராவல்லாம் எப்படிடா பண்ண முடியும்? இதை பாருடா, இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பேசிஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எக்ஸ்பெரிமெண்டல் பேசிஸா? ஏகே, அப்போ நாமன்னா என்ன அந்த கினி பிக்கா? அப்படிதான் வச்சுக்கோயேன். இது சக்ஸஸ் ஆகுமா இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நாம் நைன்டீன் ஃபார்ட்டி டூக்கு வந்தோமா இல்லையா அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாது. டேய் திரும்பி போகலாம்ல? போகலாம், டாஸ்க்கை முடிச்சுட்டு போகலாம். என்னடா இன்னும் பிக் பாஸில் கொடுக்குற டாஸ்க்கு மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த குளிரில் என்னாலாம் இறங்கி குளிக்க முடியாது. சரி நீ குளிக்காட்டா போ, நான் ட்ரை பண்ணுறேன், நீ வேணா வேறு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு குளிச்சுட்டேன்னு கதை பண்ணிக்கோ. இல்லை எனக்கே வந்து பயங்கர கேர் ஆகுது, இதில் நான் தண்ணியில் வேற இறங்கினா என்ன பண்ணுறது? இல்லைடா நீ இறங்கினியானா எல்லாம் போயிடும். என்னது ஒட்டுக்கா போயிடுவேன்றியா? இல்லை வரது சொன்னா கேளு அப்படின்னா முதல்ல வரமாட்டேன்னு மறந்து பிடிச்சான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இறங்கிட்டான். ஆனால் இறங்கினவன் ஏற மாட்டேன்னு ஒரே அழிச்சாட்டியும் அது ஒரே குமாலம் போட்டுட்டு இருக்கான் தண்ணியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம். அதுக்கப்புறமா மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு போகிறோம். அவர் விஸ்வநாதன், மாலியோட அப்பா, வாசல்லையே நின்றுட்டு இருக்கார். வாங்க வாங்கோ, இல்லை ரொம்ப நாழி ஆச்சே, கோமு தான் சொன்னா. ஆமாம், அந்த பொண்ணு பேர் கோமலவல்லியா. அப்பா அவளுக்கெல்லாம் ஆற்றுல குளிச்சு பழக்கம் இருக்கோ இல்லையோ தெரியல, நீங்கள் பாட்டுக்கு அவளை தனியாக அமுச்சிட்டாலே நீங்கள் ஒன்றா போய் பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னா, அதான் கிளம்பலான்னு இருந்தால் நீங்களே வந்துட்டேள். உள்ளே வந்தோடனே இப்போ எனக்கு இருக்கிற ஒரே சோர்ஸு மிஸ்டர் விஸ்வநாதன் மட்டும்தான். அவர்கிட்டேருந்து தான் நான் மாலியை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அவர்கிட்ட போய் நான் என்னத்த பேசுறது? நைன்டீன் ஃபார்ட்டி டூ அக்ரகாரத்தில் இருக்க ஒருத்தர், இவருக்கும் எனக்கும் காமனாக எந்த விஷயமும் இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தோணலை. வரது இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்கட்டில் போய் பார்க்குறேன்டா அப்படின்ட்டு அவன் அங்கே எஸ்கேப் ஆகிட்டான். நான் அவர்கிட்ட மாட்டிக்கினேன். இருங்கோ நான் கோமு வந்து காப்பி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னார். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, காப்பி ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அவர் பேச ஆரம்பிச்சார் பாருங்க, என்னோட ஈகோ அப்படின்றதெல்லாம் தூள் தூளாக போயிடுது. இந்த மனுஷன்கிட்ட என்ன பேச முடியும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஐயோ இவர்கிட்ட என்னால் பேச முடியாதுன்ற நிலைமைக்கு வந்துட்டேன். அஸ்ட்ராலஜியை பற்றி பேசுவார்னு பார்த்தா அஸ்ட்ரானமியை பற்றி பேசிட்டு இருக்காரு. நடுநடுவில் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் இந்த குவாண்டம் லெவலில் போயிட்டு இருக்கு. என்ன ஒரே ஒரு வித்தியாசம், அவர் வந்து சமஸ்கிருதத்துலேயும் தமிழ்லையும் சொன்னார். இதையே இங்கிலீஷில் நான் அப்படியே ஒரு ரிசர்ச் பேப்பராக சப்மிட் பண்ணிட்டு இருந்தேன்னா ஒரு நோபல் கூட கிடைச்சிருக்கலாம். இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸு, குவாண்டம் ஆப்டிக்ஸு இதை ரிசர்ச் பண்ணுறவாலாம் எங்கெங்கேயோ போகிறதுக்கு பதிலாக அதோ நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட்டு புதுசாக என்னை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களே டைம் மிஷின், இதை எடுத்துட்டு நேராக அந்த நைன்டீன் ஃபார்ட்டிஸ், இன்னும் பின்னாடி போனால் என்ன வருமோ தெரியும், பின்னாடியா முன்னாடியா, இங்கே வந்தாலே ஏகப்பட்ட மேட்டர் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருந்தோம். ரெண்டு தடவை காப்பி வந்துடுது நடுவில்.
கடைசியாக கேட்டார், மாலி ஏன் வரல? ஆஹா, இந்த பேசிட்டே இருக்கிறதுல மாலியை பற்றி மறந்தே போயிட்டேனே. அது ஆமாம், அவன் அது நீங்கள் முன்னாடி போங்கோ, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொன்னான். கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. எவ்வளோ முக்கியமான விஷயம், இந்த நேரத்தில் அண்ணாவா கூட இல்லாமல். இல்லை, அது முக்கியமான விஷயந்தான், அது நான் வந்துடுறேன்டா, அதை விட இங்கே முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா, அதனால் நாங்கள் தான் நீ நிதானமாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். என்னவோ தெரியல, திடீர்னு சைலண்ட் ஆகிட்டார் மனுஷன். அப்படியே கண்ணு கலங்கின மாதிரி இருந்தது. இந்த காலத்தில் உங்களை மாதிரி மனுஷால பார்க்கறது அபூர்வம். அது நீங்களாவது வந்து இந்த ஜெனரேஷன், ஆனால் உங்க தோப்பனாருக்கு இதுல பூரண சம்மதம்னு சொன்னேன் பாருங்க, எல்லாம் அந்த கும்பேஸ்வரனுடைய அனுகிரகம். ஏன் தோப்பனாரா, அவர் என்னத்துக்கு சம்மதம்னு சொன்னாரு? என்னடா நம்ம மாலையை பத்தி விசாரிக்கணும்னு வந்தா இவர் என்னை பத்தி விசாரிச்சுன்னு இருக்கிறாரு, இப்ப நான் யாருன்னு எனக்கு தெரியலையே. பரத உங்க மூலையில உட்காந்து வந்தான். அவன் அங்கேருந்து வந்தான். என்னடா ஏகே, உங்க தோப்பனார் லெட்டர்லாம் போட்டிருக்காராம், சம்மதம்னு சொல்லிட்டாராம், எதுக்குடா? ஏண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து நீ இங்கே வரப்போற அப்படின்றத உங்க அப்பா இவருக்கு லெட்டர் போட்டிருக்காரா, என்னடா நடக்குது இங்க? டேய் வரது, கொஞ்ச நேரம் சும்மா இரு, எதையும் நீ உளறி வைக்காத. முக்கியமா அந்த மொபைலு இதெல்லாம் உன் பாக்கெட்டில் இருந்ததுன்னு சொன்னால் அப்படியே பத்திரமா வை, தப்பி தவறி வெளில எடுத்து போடாத. இந்த காலத்தில் அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. சரி, நாழி ஆயிடுது, சாப்பிட்டுறேளா அப்படின்னாரு. வரது இதுக்காகவே தான் காத்துந்தான் போல இருக்கு. டேய் கொலை பட்னிடா, முதல்ல சரின்னு சொல்லுடான்னு. சரி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு. வரது சுத்த முத்தம் பார்த்தா டைனிங் டேபிள்னு ஒன்றுமே இல்லை. டேய் எங்கடா உக்காடுறது? தரையில தாண்டா உக்காரணும் வரது. டேய் என்னடா சொல்ற, தரையிலையா? இந்த பேண்ட்டு போட்டு நீ எப்படா தரையில உக்காடுறது? இதெல்லாம் பழக்கமே இல்லைடா, வேற வழி இல்லைடா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். வேற வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் தரையில் உக்காந்தோம். டேய் நீ என்னடா போடுவாங்க, இட்லி போடுவாங்களா இல்லை பொங்கல் போடுவாங்களா? நம்ம ஊரில் தான் டெல்லியில் வந்து தினைக்கும் அந்த ரொட்டி ரொட்டியும் சாப்பிட்டு அலுத்து போச்சு. பேரு தான் தமிழர்கள், ஆனால் இந்த இட்லி தோசையெல்லாம் மறந்தே போயிட்டோம்டா நம்ம. சரி இட்லி தோசை வருதா பாரு அப்படின்னா கடைசியில் சுட சுட சாதம் தான் வந்தது. ஏகே என்னடா காலைல ஒம்பது மணிக்கு சோறு போடுறாங்க? டேய் அது சொல்ல மறந்துட்டேன், அது இங்கெல்லாம் அதுதான் பழக்கமா, காலையில் சோத்தை தின்றதா? ஐயா ஏன் அப்போ அந்த டிஃபன்லாம்? அது டிஃபன் அப்படின்ற பழக்கம்லாம் வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆகும். அது காலையில் டிஃபன் எல்லாம் வந்து இப்போதைக்கு வராது. என்னை ஒரு வழி பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், உன் கூட வந்தேன் பார், என் தலையெழுத்துறான். ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிடும்போது எதுவுமே பேசலை. ஆனால் கோமலவல்லி தான் நடுவில் கேட்டா, சமையல் நல்லா இருக்கா அப்படின்னு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா என்னதான் வந்து பூர்வீகம் தமிழ்நாடுனாலும் டெல்லியிலேயே பிறந்து வளர்ந்தாச்சு. இது ரொட்டி இப்படியே சாப்பிட்டு வளர்ந்துட்டோமா. இந்த மாதிரி வந்து ஒரு வாழை இலையை போட்டு சுட சுட சாதத்தில் அது என்னது ஆ வத்த குழம்பு இன்னும் என்னென்னவோ போட்டாங்க. இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருந்தது. எப்போவாச்சும் வந்து நம்ம தமிழ்நாடு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோம், அவ்வளோதானே தவிர இந்த மாதிரி வீட்டில் இதுதான் மொதல் தடவை. இல்லை இல்லை ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் எழுந்துக்கும் போது இல்லை இல்லை இலையை வச்சுடுங்கோ, அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நாங்கள் கையை ஊனின்னு எழுந்தோம். அதெல்லாம் எடுக்கிற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கொஞ்ச நேரத்தில் மிஸ்டர் விஸ்வநாதன் வந்தார். சரி நீங்கள் சிரம பரிகாரம் பண்ணிக்கோங்க, உள்ளே அங்கே மாலியோட ரூமில் அந்த கட்டிலெல்லாம் நான் இது பண்ணியிருக்கேன், நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. நிஜமாவே I was சர்ப்ரைஸ்ன்னு தான் சொல்லணும். நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் ரொம்ப கட்டுப்பட்டியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே எல்லாமே வந்து தலைகீழாக இருக்குது. சரி மாலியோட ரூமுக்கு போகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிதே, இதான் சாக்குன்னு ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டோம். முதல்ல கதவை சாத்திட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் நோண்ட ஆரம்பித்தோம். பார்த்தா ஒரு பொட்டி நிறைய ஏராளமான லெட்டர்ஸ். அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் நீ சொன்னது கரெக்டு தான் ஏகே. இந்த பையன் யாரு மாலியா என்னென்னவோ வந்து யோசிச்சு என்னென்னவோ எழுதியிருக்கான்.
This changes everything.
அங்கேருந்து வந்த பதிலை பாரு, யாரா இது ஒலிஃபாண்டா? எலிஃபாண்ட்டுனா கூட நல்லா இருக்கும். டேய் சுமார், அவர் வந்து அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம்ல முக்கியமான ஒரு சயின்டிஸ்டடா. சரி இப்போ இந்த மாலியை எங்கே பிடிக்கிறது? அப்படியே லெட்டர்லாம் தேடிட்டு இருக்கோம். வரது பட்சி பறந்துருச்சு. என்னடா சொல்ற? இல்லடா அவன் பிரிட்டனுக்கே கிளம்பி போயிட்டான். டேய் எங்கடா போய் தேடுறது அவனை? அவன் அட்ரஸ் ஏதாவது கொடுத்தாங்களா நம்ம ஆஃபீஸில்? இல்லை வரது, அவனை தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் அங்கே போய் எதையும் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நாம் இங்கே அவனை தடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் அதையெல்லாம் அவன் லெட்டர்லேயே எழுதிட்டான் போல இருக்கு. இனிமே அவன் சொல்ல வேண்டியது எதுவுமே பாக்கி கிடையாது. அப்போ என்னடா டாஸ்க் முடிஞ்சிச்சா, திரும்பி போகலாமா? இல்லை வரது, இப்போது நான் இமீடியட்டாக லண்டனுக்கு போகணும். லண்டனுக்கா? எதுக்குடா? அது என்ன போனோன்ற போகிறோன்னு சொல்லு. இல்லை வரது, நீ இங்கே இரு. ஒருவேளை அந்த மாலி திரும்பி திரும்பி வந்தான்னா அவனை வந்து நீ பிடிச்சி வச்சுக்கோ. டேய் நான் உனக்கு எப்படிடா மெசேஜ் அனுப்புவேன்? ஏண்டா மொபைல் ஃபோனு அதில் சார்ஜ் கூட தீர்ந்து போச்சுடா, இங்கே எங்கே சார்ஜ் பண்ணிக்க முடியுமா? முதல்ல கரண்டே கிடையாது இந்த வீட்டில், இதில் சார்ஜ் வேறையா? நல்ல காலம் நான் பவர் பேங்க் எடுத்துன்னு வந்துட்டேன்.
டேய் நீ மட்டும் எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு வா, சரி கூட நான் சார்ஜ் போட்டுக்கிறேன். ஆமாம், ஏன்னா சார்ஜ் போட்டு யாருக்கு பேச போகிறேன், சும்மா உட்காரு.
We need to be careful. Things are more complicated than they seem.
சரி, இப்போ லண்டனில் எங்கே போக போகிற? இது பாரு, அந்த டியூப் அலாய் ப்ராஜெக்ட் அது எங்கே நடந்தது அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ இது என்ன நைன்டீன் ஃபார்ட்டி டூ ஜூனா, நான் நைன்டீன் ஃபார்ட்டி டூ டிசம்பர் லண்டனுக்கு போக போகிறேன். டைம் மிஷினில் ஏறி போயிட்டு அவர் ஒலிஃபாண்ட்டுக்கிட்ட போயிட்டு இது எப்படியா தடுத்து நிறுத்த முடியுமான்னு நான் பார்க்குறேன். டேய், கும்பகோணத்தில் இருக்கவனே உன்னை இந்த கொடை கொடன்னு கொடையிறான், நீ ஒன்றும் லண்டனுக்கெல்லாம் போனியானா அவன் என்ன கொடைவானோன்னு தெரியல. பரவாயில்ல வருது, வேறு வழி இல்லை, நீ எப்படியாவது இங்கே மேனேஜ் பண்ணிக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துடுறியா? டேய் என்னவோ இங்கேருந்து வந்து டெல்லிக்கு போகிறேன் மெட்ராஸுக்கு போகிறேன்ற மாதிரி சொல்கிறேன், நீ இங்கேருந்து இன்னும் ஆறு மாதம் தாண்டி போகிறடா, திரும்பி வரத்துக்கு எத்தனை மாதம் ஆகுமோ தெரியல. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஒரு நாள் போகிறது மாதிரி தெரியும், நான் வந்துடுறேன், கவலைப்படாத. நேராக கிளம்பி லண்டனுக்கு போனேன். மிஸ்டர் ஹென்ரி ஒலிஃபாண்ட் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா சுலபத்தில் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அப்புறம் வழக்கம் போல் என்னென்னவோ தகுடுதத்தெல்லாம் பண்ணி ஒரு வழியாக அவரை மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. அதுவும் ஒரு லைப்ரரியில் வச்சு தான். அவர்கிட்ட போயிட்டு நான் என்னன்னு சொல்கிறது, அப்படியே பேச ஆரம்பித்தேன். சார் இந்த மாதிரி இந்த டியூப் அலா இதை சொன்ன உடனே அவர் ஷாக் ஆகிட்டார். இது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவர் ஒருவேளை நான் ஸ்பையா இல்லை வந்து அவர் டபுள் ஏஜென்ட்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எம்ஐ ஃபைவ் அவர் அமைச்சிருக்காங்களா, ஒன்றுமே புரியல அவருக்கு. சார் பதட்டப்படாதீங்க, நான் சொல்றதை நிதானமாக கேளுங்க. நான் ஸ்பை கிடையாது, எம்ஐ ஃபைவ் ஏஜென்ட் கிடையாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு டியூப் அலாய் ப்ராஜெக்ட் பற்றிலாம் தெரியும்? நீங்கள் என்ன ஏதாவது ரஷ்யன் ஏஜென்ட்டா இல்லை ஜெர்மனியோட ஸ்பையா? சார் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். இது சொல்கிறத கேட்கும்போது உங்களுக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கும், ஆனால் வேற வழி இல்லை. நான் ஒரு டைம் டிராவலர். என்னது டைம் டிராவலர்? நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து வந்திருக்கேன்.
I simply cannot believe how it could be even possible.
நான் சொல்கிறத கேளுங்க, என்ன நடக்க போகிறது அப்படின்ற விஷயங்கள் முதற்கொண்டு நான் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது இந்த ப்ராஜெக்டை ஒட்டு மொத்தமாக அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்ற டிஸ்கஷன் வரப்போகுது பாருங்க. இப்படி சொல்றதுனால மட்டும் உங்களை டைம் டிராவலர் அப்படின்னு நான் எப்படி நம்ப முடியும்? நீங்கள் வந்து ஒரு ஸ்பையாக இருக்கலாம், ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். இந்த பாருங்க, நீங்கள் என்ன ஒன்றா சொல்லி பாருங்க, அதெல்லாம் முடியாது, இதை நாமளே டெவலப் பண்ணலாம் அப்படின்னு எவ்வளோ ஒன்றா ஆர்கியூ பண்ணி பாருங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காஸ்ட் வந்து நமக்கு கட்டுப்படி ஆகலை, ஆனால் இந்த நியூக்ளியர் பாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த வாரை வின் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் நாம் வந்து இது அமெரிக்கா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். நம்ம கண்ட்ரோல் எப்பவுமே அந்த ப்ராஜெக்டில் இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு பிரிட்டிஷ் சயின்டிஸ்ட் எல்லாம் அங்கே போக போகிறீங்க.
நியூ மெக்சிகோ, லாஸ் அலமோஸ், அங்கே தான் வந்து இந்த ப்ராஜெக்ட். இதுக்கு வந்து மன்ஹாட்டன் இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் அப்படின்னு பேர் வைக்க போகிறாங்க. அப்படி எதுவுமே ப்ரப்போசல் இல்லையே. இப்போ இல்லை, இன்னும் ஆறு மாசத்துல நடக்கும். கியூபெக் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று போட போறீங்க. அங்கே தான் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட இந்த ப்ராஜெக்டை ஹேண்ட் ஓவர் பண்ண போறீங்க. இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லட்டா, இந்த ப்ராஜெக்டில் உங்களெல்லாம் விட முக்கியமான ஒரு scientist is from Germany. My God, இதை பாருங்க, நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை ஸ்கிராப் பண்ணணும். அவர் பயங்கர கடுப்பாயிட்டார். என்ன விளையாடுறியா? ஹிட்லர் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கான், அதுக்காகத்தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்டையே டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். நீ எங்கேருந்தோ வர டைம் டிராவலர் என்னென்னவோ சொல்ற, நடந்த விஷயத்தையும் நீ சொல்ற, நடக்க போறதுன்றதை வேற சொல்ற, அதை என்னால் நம்ப முடியலையான்னு தெரியல. இந்த நேரத்தில் நீ இந்த ப்ராஜெக்டை நிறுத்தணும்னு சொல்ற. சார் புரிஞ்சுக்கங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு அழிவை உண்டாக்கும் அப்படின்றது உங்களுக்கு புரியலையா? ஆமா, இப்போ இந்த யுத்தம் நடக்கிறது, இதுல எத்தனை பேர் செத்துட்டு இருக்காங்க தினமும் அப்படின்னு தெரியும்ல. Not only soldiers man, civilians எத்தனை பேர் செத்துட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விபரீதத்தை கொண்டு வரும் அப்படின்றத நீங்க முழுசா புரிஞ்சிக்கல சார். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. எப்படியாவது இந்த ப்ராஜெக்டை நீங்க ஸ்கிராப் பண்ணுங்க. பார், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, உன் பேச்சை கேட்டு இதெல்லாம் வந்து என்னால் நிறுத்த முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு British project. We will win the war, we will make the nuclear bomb. Very good, இதான் சார் எனக்கு வேணும். இன்னைக்கு நீங்கள் போய் டிஸ்கஸ் பண்ணுங்க, எவ்வளோ வேணா ஆர்கியூ பண்ணுங்க. உங்க வார்த்தைகளெல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட்ல யாரும் உங்க பேச்சை கேட்க போறதே கிடையாது. இந்த ப்ராஜெக்டை இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துல அப்படியே அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போறாங்க. நாங்களும் இதுல ஒரு பெரிய பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை டோட்டலா கைட்டி விட்டுருவாங்க அமெரிக்கன் கவர்மெண்ட். அணுகுண்டு தயாரிச்ச பிறகு அதை அவங்க ஹிரோஷிமா, நாகசாகி ஜப்பான்ல போட போறாங்க. என்ன மேன் வளர்றியா? ஹிட்லருக்காகத்தான் நாங்கள் இந்த குண்டையை தயாரிக்கிறோம். இல்லை சார், இதை நீங்கள் தயாரித்து முடிக்கும் போது Hitler would have been defeated. சொல்லு சொல்லு சொல்லு, Hitler would have been defeated. நிஜமா தான் சொல்றியா? ஹிட்லர் தோத்துருவானா சார்? தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவான் சார் அந்த கிறுக்கன். கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த அணுகுண்டு அது உங்க கையில வராது சார், அது அமெரிக்கன் மோனோபோலி ஆயிரும் சார். ஹ, அதெல்லாம் எப்படி நாங்கள் விட்டுருவோம்? சான்ஸே கிடையாது. நீ சொன்னதை பொய்ன்னு நான் ப்ரூவ் பண்றேன். This project will never go out of British soil. நீ போய் ட்ரை பண்ணுங்க. அப்படி முடியலை அப்படின்னா அப்பவாது நான் சொன்னது நிஜம் அப்படின்னு புரிஞ்சுட்டு தயவு செஞ்சு இந்த நியூக்ளியர் பாம் தயாரிக்கிறத விட்டுடுங்க. இதனால உலகம் வந்து எவ்வளவோ நாசங்களை சந்திக்க போகின்றது. உன்னை மறுபடியும் எங்க சந்திக்கலாம்?
இதை பாருங்க, நான் திருப்பி திருப்பி வந்துட்டு போயிட்டெல்லாம் இருக்க முடியாது. இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் நான் இங்கேயே பார்க்கில் எங்கேயாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் டிஸ்கஷன் எல்லாம் முடிச்சுட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத என்கிட்ட வந்து சொல்லுங்க. மறுபடியும் ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும் வந்தார். மறுபடியும் அதே லைப்ரரிக்கு போனோம். நீ சொன்னதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, ஆனால் இப்போது நம்பாமல் இருக்க முடியல. நீ சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு டிஸ்கஷன் வந்தது. இன்ஃபேக்ட் இந்த விஷயம் வந்து பிரைம் மினிஸ்டர் லெவலில் அவரே இன்னைக்கு தான் வந்து டிசிஷன் எடுத்திருக்கார். ஸோ இது லீக் ஆகிருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நீ சொல்கிறதெல்லாம் நம்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் நான். சார் இப்போவாது புரியுதா சார், இந்த அணுகுண்டு அப்படின்றது வந்து உலகத்தில் பெரிய நாசத்தை ஏற்படுத்த போகுது சார். ஆனால் என் கையில் ஒன்றும் இல்லை. The government has already taken a decision. They are going to hand over the project to U S. புரியுதுங்களா சார்? நான் சொன்னது புரியுதா இப்போவாது? இதுதான் நடக்க போகுது அப்படின்னு புரியுது. ஆனால் என்னால் இதை தடுக்க முடியாது. அடுத்த வாரம் இதனுடைய கிளைமேக்ஸில் சந்திப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.